தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார் என்றார் புரட்சி கவிஞர். அந்த புரட்சி கவிஞருடைய
இது என்ன, இது வேற மறைக்குது அப்படியே.
படப்பிடிப்பு
யார் டிக்கெட் பேசுறது யாருன்னா இங்க லைட் அப்படியே மறைக்குது.
தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை ஏற்று
ஐயா வணக்கம்.
102வது பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தன்னை மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று ஒரே வரியில் அவரை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவருடைய பிறந்த நாள், சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா, பகுத்தறிவு கருத்துக்களை கல்வி நிலையங்களில் பரப்ப வேண்டும், மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு சிறப்பான ஆணையை தந்திருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா என்று முப்பெரும் விழாவாக நடைபெறக்கூடிய இந்த விழாவினுடைய தலைவர், இந்த செங்கற்பட்டு மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா சகாயராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே மிக சிறப்பான அளவிற்கு திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் அவர் மதிவதனி அவர்கள் ஆற்றிருக்கக்கூடிய அந்த உரை, நாடெங்கும் அவருடைய பேச்சு எல்லா ஊடகங்களிலும் சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பான திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மதிவதனி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் எல்லப்பன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்விலே தொடக்க உரை நிகழ்த்தக்கூடிய ஐயா பகுத்தறிவு களத்துறையினுடைய மாநில தலைவர் ஐயா கலைவாணன் அவர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்துணை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தந்தை பெரியார் பகுத்தறிவு பாசறையின் மாணவன் என்ற முறையில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி இது அரசியல் நிகழ்ச்சி அல்ல, தமிழர்களுடைய நன்றி பாராட்டுகின்ற விழா. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடுவது என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று. ஏனென்றால் அப்படியாக பகுத்தறிவு கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது. அந்த அடிப்படையில் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் என்பது அவர் சுயமரியாதை இயக்கத்தால், திராவிட இயக்கத்தால் அவர் முதலமைச்சராக இருந்து ஆற்றிருக்கின்ற தொண்டு அவற்றையெல்லாம் நாம் இங்கே நினைவு வரக்கூடிய ஒரு விழாவாகும்.
ஒரு நூற்றாண்டு காணக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய பல்வேறு தீர்மானங்கள் இன்றைக்கு நடைமுறையிலே சட்டமாக இருந்து இன்றைக்கு மாணவ செல்வங்கள் எல்லாம் இங்கே வந்து அமர்ந்து, மகளிர் எல்லாம் இங்கே வந்து அமர்ந்து, யாரும் ஏற்றத்தாழ்வில்லாத நிலையிலே சமமாக அமர்கின்ற இந்த வாய்ப்பை நூறாண்டுகளுக்கு முன்பு காண இயலாது. ஆனால் இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய செயல்பாடுகளால், கருப்பு சட்டை தோழர்களுடைய செயல்பாடுகளால் இப்படிப்பட்ட நல்ல மாற்றம் உண்டாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல மாற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த நாட்டில் வாய்ப்பாக அமைந்திருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா அவற்றை எல்லாம் சொன்னால் மணிக்கணக்கில் அல்ல, நாள் கணக்கில் அல்ல, ஆண்டு கணக்கில் சொல்லலாம். அவ்வளவு சாதனைகள் செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு நமக்கு வாராது வந்த மாமணி என்று சொல்வார்களே, அப்படி தமிழகத்தினுடைய சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கெங்கெல்லாம் மூட நம்பிக்கை புகுத்தப்படுகிறதோ அங்கெங்கெல்லாம் அந்த மூட நம்பிக்கை ஒழிக்கப்பட வேண்டும் என்று போராடிய தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை உள்வாங்கி கல்வி நிலையங்களில் மாணவர்களிடையே மூட கருத்துக்களை புகுத்தக்கூடாது என்று 1927 தந்தை பெரியார் போலூரில் நடைபெற்ற தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மாநாட்டிலே பேசியிருக்கின்ற பேச்சு பகுத்தறிவு சுடரேந்து வீழ் என்று ஒரு புத்தகமாக வந்திருக்கிறது 1927. அப்படி ஆசிரியர்கள் அறிவியல் மனப்பான்மை கொண்டவர்களாக அறிவாளிகளாக இருந்தால்தான் அவர்களிடம் படிக்கின்ற மாணவர்கள் இந்த சமுதாயத்திலே அறிவுள்ளவர்களாக வருவார்கள். ஆனால் மூட நம்பிக்கையில் திளைக்கக்கூடிய ஆசிரியராக இருந்தால் அவர்களுடைய மாணவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இங்க தமிழ்ல கூட திருமந்திரத்துல ஒரு பாட்டு சொல்லுவாங்க. திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் நம்முடைய நூல்களில் எல்லாம் அதை எடுத்து பயன்படுத்தியிருக்கின்றார்கள். குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறு அப்படின்னு ஒரு பாட்டு திருமந்திரத்துல இருக்கிற பாட்டு. ஆக அறிவாளியா இருக்கணும், இல்லைன்னா ரெண்டு குருடும் சேர்ந்து குழியில விழுந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் எடுத்து சொல்லுவாங்க. அப்படியாக பள்ளியில இருக்கின்ற ஆசிரியர்கள் அறிவாளர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு அறிவியல் மனப்பான்மை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் மாணவர்களிடம் அந்த அறிவியல் மனப்பான்மை வளரும். அப்படி வளர்க்க வேண்டும், மூட நம்பிக்கை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற அந்த கருத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆணை பிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த பாராட்டு என்பது, நாம் தமிழர்கள் நன்றி உள்ளவர்கள், அறிவாளர்கள் என்று சொல்லும் பொழுது, பண்பாளர்கள் என்று சொல்லும் பொழுது மிக சிறப்பாக நமக்காக நன்மை செய்பவர்களுக்கு நாம் நன்றியுடன் இருக்க வேண்டும் என்பது. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் நான் செய்கின்ற தொண்டு நன்றி எதிர்பாராத தொண்டு. திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் கரும்பு சட்டைக்காரர்கள் எதையும் எதிர்பார்த்து செய்வதில்லை. இன்னும் சொல்ல போனா சாமியார்கள் என்று சொல்லக்கூடிய, துறவிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் கூட, முற்றும் துறந்தவர்கள் என்று சொல்பவர்கள் கூட அவர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கிறது. என்னடா ஆசைன்னு கேட்டா, எப்படியாவது பகவானுடைய பாதத்தில் நமக்கு இடம் கிடைச்சிடணும் அப்படிதான் சொல்றாங்க. இது எந்த மதமா இருந்தாலும், கிறிஸ்தவ மதமா இருந்தாலும் அங்கே இயேசுவனுடைய அங்க அடைக்கலம் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாத்திலையும் அப்படி சொல்றாங்க. இந்த இந்து மதமா இருந்தா சிவகுந்த சிவலோக பதவி, வைகுந்த பதவி அப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா எங்களுடைய தோழர்கள் துறவிக்கும் மேலானவர்கள், எந்த ஆசாபாசங்களும் இல்லாதவர்கள். இங்க சமுதாய தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக இங்க உட்கார்ந்து இருக்கிற நம்ம சகாராஜா அவரா இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி கிடையாதா? ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பகுதியில இருக்கின்ற எல்லா தோழர்களும் சேர்ந்து இப்படி மாணவ செல்வங்களை எல்லாம் அழைத்து, மகளிர்கள் எல்லாம் அழைத்து, இங்கே பெரும்பாலான மக்கள் வணிகர்களாக இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே இப்படி ஒரு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அறிவியல் தொடர்பான கருத்துக்களை எல்லாம் எடுத்துக் கொள்வதற்கு ஒரு மிக சிறப்பான வழக்கறிஞரை வரவழைத்து இப்படி ஏற்பாடு செய்திருக்கின்றார் என்று சொன்னால், இவர்களை பாராட்டி இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மீண்டும் பாராட்டி எல்லோரும் அறிவியல் மனப்பான்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் இங்கே உரையாற்றியிருக்கின்றார்கள். அவருக்கு வாய்ப்பளித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி. நன்றி, நன்றி.
நன்றி ஐயா. அடுத்ததாக சமீபத்தில் காலம் சென்ற களியப்பேட்டை தமிழ்மணி ஐயா திருவுருவ படத்தை திறந்து வைத்து ஐயா கலைவாணன் அவர்கள் தொடக்க உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இந்த சிறப்பு மிக்க பகுத்தறிவாளர் கழகம் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த கூட்டத்திலே பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்காக முதலில் நன்றி கூறி வருகை தந்திருக்கிற
ஐயா அவர்களுக்கு சின்ன மரியாதை நிமித்தமாக
நன்றி நன்றி அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்காக பாராட்டி நன்றி கூறி என் உரையை தொடங்குகிறேன். இது மூன்று நிகழ்வுகளை உள்ளடக்கிய நிகழ்ச்சி. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102ஆம் ஆண்டும், சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டும், அதுபோலவே கல்வி நிலையங்களில் மூட கருத்துக்களை தடுத்து பகுத்தறிவு கருத்துக்களை பரவச் செய்ய ஆணையிட்ட திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு பாராட்டும் என்ற மூன்று அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. குறிப்பாக பள்ளிகளிலே மூட கருத்துக்களை பரப்புகிற பணியை ஆசிரியர்களே ஏற்பாடு செய்து சில பேர் போய் பள்ளியிலே பேசியிருக்கிறார்கள். சில ஆசிரியர்களை பார்த்தால் தெரியும் நமக்கு அடையாளத்திற்கு கையில ஒரு 10 கயிறு கட்டிருக்காரு. நான் சமீபத்துல ஒசூர்ல நடைபெற்ற ஒரு பயிற்சிக்கு சென்றிருந்தேன். அந்த பயிற்சியில ஒரு ஆசிரியர் 16 உத்ராட்ச கொட்டை போட்டு நின்றுந்தார். அவரு 10ஆம் வகுப்பு ஆசிரியர். ஒண்ணும் இல்லை, அவரு எதுவும் சொல்லல. டீ குடிக்கிற இடத்துல வந்து ஒவ்வொரு டீச்சர்கிட்டையும் இது 7 முகம், இது 9 முகம், இது 5 முகம் அப்படின்னு ஒரு ஒரு உத்ராட்ச கொட்டையும் காட்டி கேட்டாரு. நான் ஒண்ணும் கேட்கல. ஐயா வணக்கம், இதுல 10வது பாஸ் பண்ற கொட்டை எதுன்னு கேட்டேன். அவ்வளவுதான், அடுத்த நாள் கழட்டி வச்சுட்டாரு. ஏன்னா அது எதுவுமே பாஸ் பண்றதுக்கு இல்லை. இது எது அடையாளம் என்றால், பக்தி என்பது தனி சொத்து. ஒரு ஆசிரியர் ஒழுக்கமாக இருப்பதும் அறிவியல் கருத்தோடு பாடங்களை குழந்தைகளுக்கு சொல்லித் தருவதும் தான் ஆசிரியரின் வேலை. அவர் பக்தி பரப்புறதுக்கு வேற எங்க போகலாம். ஆனால் இங்கே பள்ளியிலே பக்தி பரப்புகிற வேலையை ஒரு ஆசிரியர் வந்து ஒரு உத்ராட்ச கொட்டையும் கையில கயிறும் கட்டியிருந்தாங்கன்னா பையன் கண்டிப்பா கேட்பான், சார் பச்சை கயிறு கட்டினா நான் 10வது பாஸ் ஆயிடுவேனா, மஞ்சள் கயிறு கட்டினா பாஸ் ஆயிடுவேனா, இல்ல 108 தேங்காய் உடைக்கிறேன்னு நான் வேண்டினா பாஸ் ஆயிடுவேனா? கிடையாது. பாடத்தை ஒழுங்காக படித்தா எல்லா குழந்தையும் பாஸ் ஆகலாம். அதாவது மகாபாரத கதையில குரு இருப்பார். நமக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? மாதா பிதா குரு தெய்வம்.
இது என்னன்னா, தெய்வத்துக்கும் முந்தி இருப்பவர் குரு அப்படின்னு. குரு என்ன செய்வார்னா 100 பேரை ஃபெயில் ஆக்கி 5 பேரை பாஸ் ஆக்குவார். மகாபாரத கதை அதான். 100 பேரை ஃபெயில் ஆக்கிட்டு 5 பேரை மட்டும் பாஸ் பண்ண வைப்பாரு. ஆனா ஆசிரியர் என்றால் 105 பேரையும் பாஸ் ஆக்குவாரு. அதுதான் நம்ம ஆசிரியர். நமக்கு நல்லா தெரியும், யாராக இருந்தாலும் அவர்கள் தேர்ச்சி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும். அப்படிக்கு முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக போராடிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அப்படி போராடியதன் விளைவாக அந்த கருத்துக்களை உள்வாங்கியவர் தான் தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கருத்தின் வழியிலே வந்தவர் தான் தளபதி அவர்கள். அவர்களால் தான் இப்படி அறிவியல் கருத்துக்களை மட்டுமே பள்ளியிலே பேச வேண்டும் என்கிற ஆணையை உருவாக்க முடியும். இது மூன்றுக்கும் தொடர்பு இருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல உண்மையிலே பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய சமீபத்தில் தேர்வு செய்யப்பட்ட செயலாளர் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து, தலைவர் செயலாளர் எல்லாம் முயற்சி எடுத்து இந்த பகுதியில் இருக்கிற காட்டாங்குளத்தூர், மறைமலை நகர், பேரமனூர் பள்ளிகளிலே பயிலுகிற 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு பரிசு வழங்க இருக்கிறார்கள். அப்படி பரிசு பெறுகிற மாணவர்களுக்கு பாராட்டு சொல்லி வாழ்த்து சொல்லி வருகை வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக தொடக்க உரையாற்ற திராவிட கழக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா we Panneerselvam அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சிறப்பு வாய்ந்த செங்கல்பட்டு மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பில் கலைஞர்களுடைய பிறந்த நாள் விழாவில் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவையும் கொண்டாடுகிற வகையில் மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றிருக்கிற கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் தோழர் சகாயராஜ் அவர்களை, வரவேற்புரையாற்றியிருக்கிற தோழர் சிவகுமார் அவர்களை, ஒருவர் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கிற திராவிட கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் தமிழ்நாடு எங்கும் அறிவாசான் தந்தை பெரியாரின் லட்சியத்தை தமிழர் தலைவர் தளபதியின் எப்படியெல்லாம் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை திராவிட சூறாவளியாய் சுற்றி சுழன்று பிரச்சாரம் செய்து வருகிற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் மதிவதனி அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தம்பியன் அவர்களே, செயலாளர் நரசிம்மன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் சுந்தரம் அவர்களே, கருணாகரன் அவர்களே, காஞ்சி மாவட்ட கழகத்துறை தலைவர் முரளி அவர்களே, ராணிப்பேட்டை மாவட்ட கழக தலைவர் லோகநாதன் அவர்களே, தாம்பரம் மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய தோழர் முத்தையன் அவர்களே, செயலாளர் நாத்தியன் அவர்களே, இன்னும் திராவிட கழக பொதுச்செயலாளர் கழகத்துடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, திராவிட முன்னேற்ற கழக தோழர் இயக்கங்களுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளை நாம் எழுச்சியோடு கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், இந்தியா முழுவதும் எத்தனையோ முதலமைச்சர் என்பார்கள். அவர்கள் பல்வேறு வகையான சட்டங்களை திட்டங்களை இந்த நாட்டுக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவைகளிலிருந்து தனித்து செயல்படுகிற இருப்பவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இந்த சுயமரியாதை இயக்கத்திலேயே தொடர்பு உண்டு. திருவயதிலே திருவாரூரிலே பள்ளியிலே திருக்குறளிலே கொண்டு கேட்க முனைகிற நேரத்தில் இந்த பள்ளியிலே உனக்கு இடமில்லை என்று தலைமை ஆசிரியர் சொன்ன நேரத்தில் எனக்கு இங்கே இடம் தர வேண்டும், இல்லை என்றால் இந்த கமலாலயில் குளத்திலே குதித்து விடுவேன் என்று சொல்லி போராடி தன்னுடைய சுயமரியாதை காப்பாற்றிக் கொண்டவர். அதே போன்று அவருடைய தந்தை இவரை நாலுக்குள்ள வாசிக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் இந்த வேலையிலெல்லாம் எனக்கு ஆகாது என்று சொல்லி நான் சுயமரியாதையோடு இந்த பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாக இருப்பேன் என்று முழங்கியவர். முதலமைச்சராக அமர்ந்த நேரத்திலே கூட பலர் அண்டே திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து மூன்றாம் தர அரசு என்று சொன்ன நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் எல்லாம் கொதித்தெழுந்தார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களும் அமைதி காத்து இல்லை அண்டே அவர்களே, மூன்றாம் அரசு அல்ல, உங்கள் வரலாற்று அடிப்படையிலே இந்த சூத்திரர்களுக்கான நாலாவது அரசு, நாலாம் தர அரசு இது சூத்திரர்களுக்கான சூத்திரர்களுக்கு என்று ஆளப்படுகிறது என்று குரல் திறந்த தலைவர் தான் இந்த முத்தமிழறிஞர் கலைஞர். ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்ட ராமர் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்தார் என்று எவரும் கேட்டுவிட முடியாது. இந்தியாவில் அமைதிப்படை வருகிற நேரத்தில் என் தமிழர்களை கொந்தளித்த அந்த அமைதிப்படையை நான் வரவேற்க போகிறார்கள் என்று ஒரு முதலமைச்சர் நேரத்தில் சொல்லுகிற துணிச்சல் எந்த முதலமைச்சருக்கும் இருக்காது. இப்படி மொழிக்காக இனத்திற்காக எந்த நிலையிலும் சமரசமில்லாத கொள்கை போராளியாக வாழ்ந்த இந்த தலைவரின் பிறந்த நாள் கொண்டாடுகிற நேரத்தில் மாணவர்களுக்கு பரிசளிக்கிற ஒரு அரிய நிகழ்ச்சியும் இந்த பரிசுவாளர்களும் சிறப்பாக நடத்துகிறார்கள். இதனை பரிசு வருகிற மாணவ செல்வங்களை வாழ்த்தி வாய்ப்புகள் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா.
அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியின் சார்ந்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் விசிகா சேர்ந்த திரு கேது என்கின்ற தென்னவன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு மரியாதை செய்ய.